வெற்றிவேல் முருகனுக்கு, தென்பழனி ஆண்டவனுக்கு, ஆறுபடை வீட்டவனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, திருக்கல்யாண முருகனுக்கு, சூரசம்ஹார வேலுக்கு, கந்த சஷ்டி முருகனுக்கு, கந்த சஷ்டி முருகனுக்கு, வள்ளி தேவன கணவனுக்கு, சுப்பிரமணியர் கடவுளுக்கு, ஆறுமுகம் எம்பெருமானுக்கு, வடபழனி வள்ளலுக்கு, வடபழனி வள்ளலுக்கு, வடபழனி குருவுக்கு, அண்ணாசாமி தம்பிரானுக்கு, ரத்தனசாமி தம்பிரானுக்கு, பாக்கியலிங்க தம்பிரானுக்கு, வடபழனி ஆண்டவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
22ஆம் ஆண்டு ஸ்ரீ பழனிவேல் சபா சார்பாக இங்கு மாபெரும் விழா நடத்தப்பட்டு இருக்கு. பழனி பாத யாத்திரை செல்றது விஷயமா இந்த புண்ணியதானத்தை பண்ணிட்டு இங்கிருந்து பழனிக்கு பாத யாத்திரை திண்டுக்கல்ல இருந்து கிளம்பி செல்வாங்க. வருஷம் வருஷம் ஒரு 3000 4000 பேருக்கு அன்னதானம் செய்வாங்க. கோயம்பேடு காய்கறி வியாபாரம் செய்யற மக்கள் அனைவரோட சப்போர்ட்லயும் இங்கு வியாபாரம் செய்ய நம்ம எல்லா அனைத்து தரப்பினரும் சேர்ந்து சமபந்தி மாதிரி எல்லாருக்கும் அன்னத்தை வழங்கி எல்லாரும் எந்த ஒரு கஷ்டம் இல்லாம விலகணும் என்று வேண்டி இந்த விழாவை சிறப்பிச்சுட்டு இருக்கோம். இது எல்லாரோட ஒத்துழைப்பும் இங்க நடந்து கொண்டிருக்கு. சிவலிங்கபுரம் KK நகரில் இது ரொம்ப வருஷம் வருஷம் நடந்துகிட்டு இருக்கு. இது மாபெரும் விழாவை கொண்டாடுறோம்.
பழனிவேல் சபா சார்பாக கடந்த 21வது வருஷமா இந்த பழனிவேல் சபா நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. இது 22வது வருஷம் இந்த நிகழ்ச்சி வந்து. இந்த நிகழ்ச்சியில பொதுமக்களும் சரி, இந்த பகுதி வாழ் நம் மக்களும் சரி, எல்லாருமே மிகச்சிறப்பா ஒத்துழைப்பு தர்றாங்க. இந்த பழனிவேல் பாத யாத்திரைக்கு வந்து எல்லாரும் ஒத்துழைப்போட ரொம்ப சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு தடவையும் ரொம்ப ரொம்ப சிறப்பா நடந்து மேன்மேலும் வளர்ந்துகிட்டு போகுது. எல்லாரோட ஒத்துழைப்போட ரொம்ப நல்லா சிறப்பா பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
22ஆம் ஆண்டு முருகனோட விழாவில் நாங்கள் கலந்துக்கிறோம். இது வந்து ரொம்ப எளிமையாக ஆரம்பிக்கப்பட்டு இன்னைக்கு வந்து 1000 பேருக்கு மேல இன்னைக்கு வந்து அன்னதானம் பெறுற அளவுக்கு வந்து வளர்ந்துருக்குன்னா அது முருகப்பெருமானோட அருள் தான். அது ஊர் பொதுமக்களும் நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த விழாவை நம்ம மிக சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. முருகனோட அருள் மேலும் மேலும் இங்க வந்து ஜனங்களுக்கு வந்து நிறைய அருள் வந்து கிடைக்கிறதால ஜனங்களும் இது வந்து நல்ல ஒரு இடத்துல வந்து கொண்டு வந்து விழாவை சிறப்பிச்சுட்டு இருக்காங்க. எல்லா வருஷமும் நல்லபடியாக எனக்கு தெரிஞ்சு இது 22வது வருஷம் நினைக்கிறேன். 22 23 வருஷம் இருக்கும். மேலும் வளர்ந்துட்டு தான் இருக்கிறத கண்டி இங்க இருந்து சோட போகல, நல்லபடியா இருக்கு. நல்ல ஒரு அன்னதானம் நடந்துட்டு இருக்கு. எல்லாம் வந்து எங்க ஐயா ஈசனோட அருள் தான். ஈசனோட அருளால எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்குது. அதனால எல்லாரும் வந்து இதுல கலந்துக்கிறாங்க. முதல்ல 10-20 பேர்ல ஆரம்பிச்சது இன்னைக்கு வந்து ஆயிரக்கணக்கில் வராங்கன்னா அதுக்கு காரணம் வந்து ஐயாவோட அருள் தான். நல்லது ஐயா, சிவாய நமக.
22 வருஷமாக இந்த முருகப்பெருமானுக்கு நாங்கள் 20 பேர் உறுப்பினராக இந்த சேவையாக குடும்பம் மூலமாக மக்களுக்கு சேவை போய் கேட்ட உடனே பொருளை கொடுத்து நம்மளாக பொதுமக்களமாக சேவை வேண்டிய ஒரு குடும்பத்திலையும் ஒரு உள்ளங்களையும் நாடி ஒரு ஒரு குடும்பமும் சகல பாக்கியமும் உணவு நொடி இல்லாமல் எல்லா பாக்கியமும் கிடைக்கும்னு ஒரு ஒரு வீடாகவும் நாடி போய் அவங்க உள்ளங்களை அள்ளி கொடுத்து சகல பாக்கியமும் கேட்டு எல்லாமே நல்லா இருக்க மாதிரி வேண்டி விரும்பி தேவைப்பட்ட பொருளை கொடுக்குறாங்க. முருகப்பெருமானுக்கு நல்லா செய்து கொண்டு வருகிறோம். முருகன் அருளால் நாங்கள் 20 பேரும் அவ்வளவும் உடல் உழைப்பு கொடுத்து தான் நாங்கள் முருகப்பெருமானுக்கு சேவை செய்கிறோம், தொண்டு செய்கிறோம். எல்லாரும் வந்து பொதுமக்களும் அதுக்கு தேவையான பொருளை கொடுத்து வெற்றிகரமாக நல்லா முருகப்பெருமானை ஒரு ஒரு வருஷமும் உற்சாகமாக இது என்ன சொல்றதுன்னு தெரியாமல் அந்த அளவுக்கு கூடிக்கிட்டே போகுது. எங்களுக்கு நம்ம இந்த 20 பேருக்கு நம்ம மகிழ்ச்சியாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே போல் இது தொடர்ந்து வந்துக்கிட்டே நடக்கணும். எனக்கு அதான் வேண்டுகோள் முருகனுக்கு.
உங்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நாங்கள் இதை வந்து இந்த இன்னைக்கு வந்து பழனிவேல் சபாவாக இருக்குது. நாங்கள் ஒரு காலகட்டத்தில் இது எளிமையாக ஒரு சின்ன வீட்டில் ஒரு தரப்பு மக்களால் அதை ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் 15 வருஷமாக நாங்கள் தனிப்பட்ட முறையில் எங்கள் இல்லத்தில் ஆரம்பித்து, அதுக்கப்புறம் வியாபாரிகளை ஒன்று சேர்த்து இது பொது பூஜை ஆக்கி அந்த பூஜைக்கு பழனிவேல் சாப்பாடு ஒரு பேர் வச்சு இன்னைக்கு சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை அன்னைக்கு ஒரு 1000 நபர்கள் சாப்பிட்ற மாதிரி அன்னதானம் செஞ்சுட்டு இருக்கோம். அதே போல ஒவ்வொரு ஆண்டும் திருக்கல்யாண நேரங்களில் கந்த சஷ்டி நேரத்தில் திருக்கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அங்கே கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் 10,000 பேர் மக்கள் சாப்பிட்டு பல மக்களுக்கு சேவை போய் சேருது.
மாசம் மாதம் கிருத்திகை
அது மட்டுமல்ல, ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை அன்னைக்கு ஒரு 1000 2000 பேர் மக்கள் சாப்பிட்றாங்க. பக்கத்துல ராணி அண்ணா நகர், கே கே நகர், ராணி அண்ணா நகர், சென்னை 78.
ராணியனார்
அங்க ஒரு 1832 வீடு இருக்கு. அங்குள்ள ஒரு கிருத்திகை அன்னைக்கு ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை அன்னைக்கு அன்னதானம் போடுறோம். ஒரு 5000 பேர் 2000 பேர் சாப்பிட்டு இருக்காங்க. அப்புறம் மாசத்துல கந்த சஷ்டி திருவிழா வரும்போது முருகனுக்கு திருக்கல்யாணம் பண்றோம். அந்த நேரங்கள்ல ஒரு 5000 பேர் சாப்பிட்றாங்க. வள்ளி சுப்பிரமணிய திருக்கல்யாணம் பண்ணி அங்கே சிறப்பாக அந்த சேவையை பண்றோம். இப்படி ஆன்மீகத்துல நிறைய பண்ணிட்டு இருக்கோம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டுதோறும் பழனிக்கு பாத யாத்திரையா போறாங்க என் மாதங்கள்லாம். நான் மட்டும் காரைக்குடியிலேருந்து பழனிக்கு காவடி எடுத்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் யாத்திரையா போறேன். நம்மளை சேர்ந்தவங்க குழுல சேர்ந்தவங்க எல்லாருமே காரைக்குடியிலேருந்து பழனிக்கு பாத யாத்திரையா போறாங்க. இப்படி முருகனுக்கு பல சேவைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து பழனி ஆண்டவனை வழிபட்டாலும் கூட நாங்கள் வச்சு வழிபடுறது வடபழனி ஆண்டவரை தான் நாங்கள் வழிபடுறோம். வடபழனி ஆண்டவரை உருவாக்கணவங்க 3 பேர், அண்ணாசாமி, ரத்தனசாமி, பாக்கியலிங்கம் சாமி. வடபழனி தென்பழனி ஆண்டவருக்கு சேவை செஞ்சாலும் அவருக்கு பணி செஞ்சாலும் நாங்கள் வந்து சேவை செய்கிறது வடபழனி ஆண்டவரை வச்சு தான் ஒவ்வொரு மாதமும் அன்னதானம் செஞ்சுட்டு இருக்கிறோம். அந்த வடபழனி கோயிலை உருவாக்கினவங்க 3 பேர், அண்ணாசாமி தம்பிரான், ரத்னசாமி தம்பிரான், பாக்கியலிங்க தம்பிரான். இந்த 3 பேர் தான் வடபழனி முருகன் கோயிலை உருவாக்குனாங்க. அதனால நம்மளுடைய வாழ்க்கையிலேயே அவங்க வரலாறை படிச்சதுனால அவங்களையும் வச்சுக்கிட்டு வடபழனி ஆண்டவரை வச்சு இந்த சேவை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். நாங்கள் மொத்தம் 20 பேர் உறுப்பினர். எல்லாமே காய்கறி வியாபாரம் தான் பண்ணுறோம். காய்கறி கடை, பழக்கடை, சாதாரண சின்ன வியாபாரிங்க தான் நாங்கள். 19 பேர் தள்ளு வண்டியில் வியாபாரம் பண்ணுறாங்க. நான் மட்டும் சாலை வியாபாரம் ஒரு சின்ன கடை வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன். அதில் வர வருமானத்தில் தான் இந்த முருகனுக்கு இந்த பணியை செய்கிறோம், மக்கள் இந்த சேவையை செய்கிறோம். இந்த பணி தொடர, இந்த சேவை தொடர நீங்கள் ஆதரவு கொடுக்க வேணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
பொங்க அனைத்து விதமான நிகழ்வுகளும் நல்லபடியாக பொங்க பொங்கப்பானை, முருகப்பெருமானின் பொங்கப்பானை. ஏலம் கேட்கறவங்க கேட்கலாம். பொங்கப்பானை 2001 ஒரு தரம் யார் வேணாலும் கேட்கலாம். இந்த ஏலத்தோட பொதுமக்கள் யார் வேணாலும் கேட்கலாம். இந்த பழனிவேல் சபா கோயிலர் மட்டும்தான் கேட்கணுன்றது கிடையாது. பொதுமக்கள் வருகை தந்திருக்க நீங்க எல்லாருமே கேட்கலாம். அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு வருட காலம் இந்த தொகையை நீங்க திருப்பி செலுத்துறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்கு. அதாவது இந்த இன்னைக்கு நீங்க ஏலம் எடுத்தீங்கன்னா அடுத்த வருஷம் மறுபடியும் இந்த மாதிரி பழனிவேல் பாதசபா பூஜை 23ஆம் ஆண்டு பழனிவேல் பாதசபா வேல் பூஜை நடக்கும் போது அந்த தொகையை நீங்க செலுத்தணும். அது வரைக்கும் உங்களுக்கு ஓராண்டு வரைக்கும் டைம் இருக்கு. அதனால ஏலம் கேட்கறவங்க கேட்கலாம். வரை 3001 3001 பொங்கப்பானை. இல்லத்தில் சகல சௌபாகியங்கள் பொங்க பொங்கப்பானை. கேட்கறவங்க கேட்கலாம். ஏலம் விட போறது கேட்கறவங்க கேட்கலாம். 3001 ரெண்டு தரம், 3001 மூணு தரம். எடுத்தவங்க யார் பேரு? வேலு சுலோச்சனா குடும்பத்தினர். வேலு சுலோச்சனா குடும்பத்தினர் முருகப்பெருமானின் பொங்கப்பானை ரூபாய் 3001. முருகப்பெருமானின் பொங்கப்பானை 3001 ஏலம் எடுத்தவர் சுலோச்சனா குடும்பத்தினர். அரோகரா அரோகரா. அடுத்தபடியாக நான்காவது பொருள் ஏலம் கற்கண்டுவாளி. நான்காவது பொருள் ஏலம் கற்கண்டுவாளி. ஏலத்தொகை ஆரம்பம் 101.
ஏலத்தொகை ஆரம்பம் 101. கற்கண்டு வாளி இனிப்பு, முருகப்பெருமானின் இனிப்பு கற்கண்டு வாளி. ஏலம் கேட்கறவங்க கேட்கலாம். 101 ஏலத்தொகை. 201, 501. கற்கண்டு வாளி, முருகப்பெருமானின் கற்கண்டு வாளி. ஏலம் கேட்கறவங்க கேட்கலாம். 501. வருகை தந்திருக்கும் பக்தர்கள் யார் வேணாலும் கேட்கலாம். முருகப்பெருமானோட வேல் பூஜை நடைபெற்ற பூஜை பொருள் சிறப்பு வாய்ந்த கல்கண்டு. 1001, 1001, 1201, 1201, 1201. கற்கண்டு வாளி, முருகப்பெருமானின் கற்கண்டு வாளி 1201. கேட்கறவங்க கேட்கலாம். 1201, 1201 ஒரு தரம். கேட்கறவங்க கேட்கலாம். 1201 ரெண்டு தரம். கேட்கறவங்க கேட்கலாம். 1201 மூணு தரம். சந்திரசேகர 1. முருகப்பெருமான் கற்கண்டு வாளி 1201ல இருந்து 1501, 1801, 2001, 2501, 2801, 2801, 3001, 3001, 1001, 3101, 3101. முருகப்பெருமானோட கற்கண்டு வாளி 3101, 3101 ஒரு தரம். கேட்கறவங்க கேட்கலாம். 3101 ரெண்டு தரம். கேட்கறவங்க கேட்கலாம். ஏலம் விட போறது முருகப்பெருமானோட முருக கற்கண்டு வாளி 3101 மூணு தரம். வேல்முருகன் தம்பதிகள், வேல்முருகன் மணிமேகலை. முருகப்பெருமானோட கற்கண்டு வாளி ஏலம் எடுத்தவங்க வேல்முருகன் மணிமேகலை தம்பதிகள் 3101. முருகப்பெருமானோட கற்கண்டு வாளி ஏலம் எடுத்தவர் மணிமேகலை குடும்பத்தினர்.
அடுத்தபடியாக ஐந்தாவது பொருள் மாலை தட்டு. சுவாமியோட மாலை தட்டு ஏலம் கேட்கறவங்க கேட்கலாம். சுவாமியோட மாலை தட்டு துவக்க விலை 101. துவக்க விலை 101. சுவாமியோட மாலை வேல் பூஜை செய்து சுவாமி மேல சாத்திய மாலை, வேல் பூஜை செய்து சுவாமி மேல சாற்றிய மாலை துவக்க விலை 101. 301. துவக்க விலை 101ல இருந்து 301. 501. சுவாமியோட மாலை, சுவாமிக்கு சாற்றப்பட்ட மாலை, முருகப்பெருமானின் சாற்றப்பட்ட மாலை 1001. 1001. சுவாமி மேல சாற்றப்பட்ட மாலை, வள்ளி தேவான முருகனுக்கு சாத்தப்பட்ட மாலை, முருகப்பெருமான் வேல் பூஜை நடத்தி எடுத்து வைத்த மாலை 1001.
அப்புறம் நான் கேட்டிருக்கேன் வழக்கு.
1001. 1201 திரு குணசேகரன் அவர்கள்.
1501.
திரு வழக்கறிஞர் சந்திரசேகர் அவர்கள் 1501. 1501 வழக்கறிஞர் சந்திரசேகர் அவர்கள். 1701 திரு குணசேகரன் அவர்கள். 1800 திரு சந்திரசேகர் வழக்கறிஞர் சந்திரசேகர் அவர்கள் 1800. கேட்கலாம். 1801. 1801 ஒரு தரம். 1801 ரெண்டு தரம் ஏலம் கேட்கறவங்க கேட்கலாம். சுவாமி மேல சாற்றப்பட்ட முருகப்பெருமான் மாலை 1801 மூணு தரம். வழக்கறிஞர் சந்திரசேகர் அவர்கள். 1801 திரு சந்திரசேகர் குடும்பத்தினர். முருகனுக்கு அரோகரா, பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா, ஆறுபடை வீட்டோருக்கு அரோகரா, பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா.
ஏலத்தோட ஆறாவது பொருள் தேங்காய் பழம். சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ண தேங்காய் பழம் ஏலத்தொகை ஆரம்பம் 101. முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் பண்ண தேங்காய் பழம் தட்டு துவக்க விலை 101. ஏலம் கேட்கறவங்க கேட்கலாம். 101. 501. 501 ஏலம் கேட்கறவங்க கேட்கலாம். சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ண தேங்காய் பழ தட்டு 501. தேங்காய் பழ தட்டு ஏலம் கேட்கறவங்க கேட்கலாம். 501. முருகப்பெருமான நைவேத்தியம் செய்த தேங்காய் பழ தட்டு 501. 501 ஒரு தரம். ஏலம் கேட்கறவங்க கேட்கலாம். 501 ரெண்டு தரம். 501 மூணு தரம். 501 அழகு, திரு அழகு குடும்பத்தினர். முருகப்பெருமானின் வள்ளிக்கண்ணு அவர்கள் முருகப்பெருமானின் தேங்காய் பழத்தட்டு உரிமையாளர், இப்போது உரிமையாளர் வள்ளிக்கண்ணு அவர்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞான தண்டாயுதபாணிக்கு அரோகரா, வடபழனி ஆண்டவனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வள்ளிக்கண்ணு குடும்பத்தினர். முருகப்பெருமானின் எலுமிச்சக்கனி ஏலத்தொகை ஆரம்பம் 101. கேட்கறவங்க கேட்கலாம். எலுமிச்சம்பழம் சகல தோஷங்களையும் நீக்கக்கூடிய வல்லமை பெற்றது எலுமிச்சம்பழம். முருகப்பெருமானின் சாத்தப்பட்ட எலுமிச்சம்பழம் ஏலத்தொகை ஆரம்பம் 101. கேட்கலாம். எலுமிச்சக்கனி, எலுமிச்சக்கனி கேட்கறவங்க கேட்கலாம். 101 ஏலத்தொகை. 301 திரு குணசேகரன் அவர்கள் 301. ஏலத்தொகை கேட்கறவங்க கேட்கலாம். 301. கண் திருஷ்டி, ஓமல், பிள்ளை, சூனியம், ஏவல் போன்ற அனைத்து விதமான திருஷ்டிகளும் விலக பயன்படுத்தக்கூடிய அன்பான பொருள் எலுமிச்சம்பழம். தேவி அவர்கள் 1001. முருகப்பெருமானின் எலுமிச்சக்கனி ஏலத்தொகை 1001. தேவி குடும்பத்தினர், தேவி குடும்பத்தினர் எலுமிச்சக்கனி 1001 ஒரு தரம், 1001 ரெண்டு தரம். கேட்கறவங்க கேட்கலாம். ஏலம் விட போறோம். முருகப்பெருமான எலுமிச்சக்கனி 1001 மூணு தரம். தேவி குடும்பத்தினர்.
தேவி குடும்பம் தருவாங்க.
வேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, ஈஸ்வரனுக்கு,
அரோகரா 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 அரோகரா.
நீதியோட கணவனுக்கு, வேல் முருகனுக்கு.
அரிசி, வேல் பூஜை செய்த அரிசி ஏலத்தொகை 101 ஆரம்பம். ஏலத்தொகை 101 ஆரம்பம். 1001, 1501, 2000, 2100, 2200, 2500, 2600. பச்சரிசி, புழுங்கரிசி, புழுங்கரிசி சிவாஜி பிராண்ட் புழுங்கரிசி. ஏலம் கேட்கறவங்க கேட்கலாம். 2500, 2600, 2700, 2700 புழுங்கரிசி, சிவாஜி பிராண்ட் புழுங்கரிசி, முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் படைத்த அரிசி. 2700, 2700. கேட்கறவங்க கேட்கலாம். 2700 ரெண்டு தரம். ஏலம் கேட்கறவங்க கேட்கலாம். 2700 மூணு தரம். திருமதி மணிமேகலை கற்கண்டு சாமி. அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞான தண்டாயுதபாணிக்கு, வடபழனி ஆண்டவனுக்கு. முருகப்பெருமானின் காமாட்சி விளக்கு ஏலத்தொகை ஆரம்பம் 100, 2001, 2501,
3000, 3000,
3000, 5000, 5500, 6000, 7000, 7000. காமாட்சி விளக்கு ஏலத்தொகை கேட்கறவங்க கேட்கலாம். 7000.
7000 ஒரு தரம். ஏலம் கேட்கறவங்க கேட்கலாம். 7000 ரெண்டு தரம். 7000 மூணு தரம். அரோகரா. அன்பார்ந்த பக்தர்களே, முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் அருள் பிரசாதம் இங்க ஆலயத்துல வழங்கப்படும். தயவு செஞ்சு எல்லாரும் அமைதி காத்து பொறுமையாக இருந்து வரிசையில் வந்து பிரசாதத்தை பெற்று செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பெருமான் திருவடிக்கே அகம் குழைந்து தழைத்து வாழ்வார். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, கைவேல் முருகனுக்கு, ஆறுமுகம் எம்பெருமானுக்கு, தேவன கடவுளுக்கு.
ஓம் கணானனம் மகாமகேந்திரியம் தேவி நமோ நாராயணி நமோ நமஸ்தே. வேல் முருகனுக்கு அரோகரா. விநாயகர் சுவாமி. வேல் முருகன்.